ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும்போது எல்லாம் பாருங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம சமைக்க போகலாம்.
இந்த கேமரா தொடச்சா
வாங்க நம்ம சட்டியை வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நம்ம வந்து அது இன்னமும் தான் சொல்லுவாங்க, அந்த கட்டி கட்டியாக இருக்கும் மைசூர் பாக், அதுதான் சூப்பராக இருக்கும்.
இது
வாங்க செய்வோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சர்க்கரை பாருங்க, இது இரநூத்தம்பது கிராம் இருக்குது, இது கொட்டிக்கலாம்.
அளவுக்கு சர்க்கரை கால் கிலோ எடுத்திருக்கோம். தண்ணி அது தெரியாது. சர்க்கரை எவ்வளோ கால் கிலோ எடுத்திருக்கோம், அதுக்கு கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சர்க்கரை கால் கிலோ எடுத்திருக்கோம், அதனால தண்ணியை கால் லிட்டர் ஊற்றிக்கலாம்.
இப்போ கம்பி பதம் வரைக்கும் கிண்டி விடணும். ஓகே,
கரண்டி
இந்தா அனல் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு இப்போ கம்பி பதம் வரைக்கும் கிண்டி விட்டு கம்பி பதம் வரைக்கும் கிண்டி விட்டுலாம் சொல்லு.
இப்போ அனல் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு கம்பி பதம் வர வரைக்கும் கிண்டி விட்டே இருக்கணும். பாருங்கள், நான் நல்லதை கிண்டுறது பாருங்கள். எண்ணெயை ஊற்றி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
ஆ பிசைஞ்சு வைக்கிறது
அப்புறம்
என்ன என்ன சொல்கிறது, கழுவி வைக்கணுமா இல்லை
கொதிக்குது.
இந்த அதை ஊற்றிட்டேன். ஆ இங்கே வேறு இதை கண்டி எங்கே வைக்கிறது? இங்கே வைக்கிறதா? இப்போ பெரிய கிண்டிக்கு.
இப்போ என்ன பண்ணணும்னா, அது கடலை மாவு, அது பேர்
ஆ பாவுக்கு நம்ம கம்பி பதம் வரத்துக்குள்ளே கடலை மாவு குட்டி எண்ணெயை ஊற்றி நம்ம கலரி வச்சுக்கலாம். இரு இரு ம்
பாவு கம்பி பதம் வர்றதுக்குள்ளே நம்ம கடலை மாவை கொட்டி எண்ணெய் ஊற்றி கலரி வச்சுக்கலாம்.
கீழே வச்சிரு. இப்போ நல்லா கலரி வைக்கலாம்.
கையிலையோ
ஆஹா அதில்
இப்போ நல்லா கலரிக்கலாம்.
ஓகே. அந்த கரண்டி இப்போ கழுவி போடலாமா? அதை கழுவிட்டோமா? போமா, கழுவிட்டு வந்துடுவோம்.
எது கழுவுற? அப்படியே போட்டு கிண்டுறது தானே?
பாவில் கிண்டணும்ல, அது கையில் தொடச்சுட்றானே, கையில் தொடச்சுட்டு கழுவிட்டோம். சிலாம்பா தொடச்சுடு. ஆ தொடச்சி ஓட்டுருங்க.
இப்போ என்ன பண்ணுறது, நம்ம கையில் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க, அங்கே வரல.
அது கழுவி கூட இருந்திருக்கலாம், தண்ணி எடுத்துட்டு வந்துருக்கேன்.
நேரமாக உட்காந்துருக்கு, இன்னும் கம்பி விதமாக வரல. என்ன பண்ணுறது? இந்த மாவு மாமா கிளறி வச்ச மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
பதட்டமாக நான் சொல்கிறதுக்கு ஊற்றிட்டியா?
மாவு ஊற்றியாச்சு, இப்போ கிளறிக்கலாம்.
வடசட்டி இப்போ கொஞ்சம் சாஞ்சிக்கிச்சு. இப்போ வடசட்டி ஒழுங்கா வச்சுக்கலாம்.
வடசட்டி கொஞ்சம் சாஞ்சிக்கிச்சு, அது கொஞ்சம் ஒழுங்கா வச்சுக்கலாம்.
அங்கே நீ விடு. இப்போ நம்ம மாவு நல்லா திரண்டு வரதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கலாம்.
ஏய், அடி பிடிக்குது, அடி பிடிக்குது.
ஊற்றி நல்லா
எங்க இதை பாருங்க, அனல் அதிகமாக வச்சா டக்குல அவளு ஆனால் டக்குல ஆயிடுச்சுங்க.
ஏ.
பெருசா ஊர அடி பிடிச்சி போச்சுங்க. மகா சொதப்பல் மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். இன்னும் ஆறவே இல்லைங்க, பசி சாப்பிட்டு இருக்கிறேன்.